குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். கரூர் மாவட்டம் குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் 100 நாள் தேசிய வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க நினைக்கும் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட பொருளாளர் கண்ணதாசன் தலைமையில் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக குளித்தலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன், குளித்தலை மேற்கு ஒன்றிய செயலாளர் விஜய விநாயகம், குளித்தலை நகர செயலாளர் மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு 100 நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைப்பதாக கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் நீக்கும் விதமாக இப்பொழுது சட்டத்தில் 15 நாளைக்குள் பணத்தை திருப்பி தர, பணத்தை தர வேண்டும் என்று ஆணையிட்டுள்ளார்கள். இதையெல்லாம் பொறுக்க முடியாத இந்த விடிய அரசு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை முடக்கும் விதமாக 20 நாள் 10 நாள் என்ற வேலையை கொடுத்து மக்களை மோசடி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த தேர்தலிலே அவர்கள் கிட்டத்தட்ட 520 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அதில் 20 வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றவில்லை. ஆனால் ஒருத்தர் 90% நிறைவேற்றிவிட்டேன் என்கின்றார், ஒருத்தர் 95% என்கிறார், ஒருத்தர் 100% என்கிறார். இதை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பஸ்ஸில், அரசாங்க பஸ்ஸில் செல்லும் மகளிரை ஓசி சொல்கின்றார். இந்த மாதிரி தாறுமாறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்டாட்சி முடிவுக்கு வர இன்னும் ஒரு மாதம் மட்டுமே உள்ளது. இன்னும் ஒரு மாதத்திற்குள் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிவிடுவார்கள். இவருடைய இது முடிந்துவிடும். நீங்கள் நமது எடப்பாடியார் கடந்த 4.5 ஆண்டு காலமாக எவ்வளவு நல்ல ஆட்சி புரிந்தார் என்பது உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். அந்த ஆட்சி திரும்பி மலரிட நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர பாடுபட வேண்டும்.
திமுக அரசை கண்டித்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே, தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் 150 நாள் உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? வாக்குறுதிகள் என்ன ஆச்சு? இத்திட்டம் பேரூராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இத்து பணியாற்றுவதற்காக ஊதியத்தை வழங்காத மக்கள் விரோத
கண்ணன் அவர்களின் முன்னிலையிலும் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகி மணிகண்டன் அவர்களின் மணி அவர்.
இதய தெய்வம் புரட்சித் தலைவர்.